அனைவருக்கும் வணக்கம். நான் பிசியா.
நான் விதுஷன்.
நான் கௌதம்.
இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமை போல வந்துட்டு எங்களோட முத்தத்தில் நிற்கிறோம்.
எங்கட வீட்டு முத்தத்துல தான் நிக்கிறோம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்துட்டு நேரம் வந்து கமெண்ட் ஆகுது எட்டரை ஒன்பது மணி வழியா பேர்
எட்டரை
எட்டு ஒன்பது மணி மணி அம்மா கிடக்குறாங்க.
ஒன்பதரை ஒன்பதரை.
ஒன்பதரை. ஓகே, இன்றைய தினம் நாங்கள் ஏன் இதில் காய்ச்சி கொண்டிருக்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் வந்துட்டு தம்பி வந்துட்டு அன்றைய தினம் வீடியோவில் போட்டிருப்போம். எனக்கு வந்துட்டு prank செஞ்சேன், வாதான் செஞ்சவன் வாதான் prank செஞ்சோம் எனக்கு.
பள்ளிக்கூடம் இல்லாதபடியா.
அப்போ வந்துட்டு அந்த வகையில் வந்துட்டு இப்போ அம்மா prank செஞ்ச இடத்துல வந்துட்டு இன்றைக்கு நாங்கள் வந்துட்டு தம்பிக்கு prank செய்ய போகிறோம். அதாவது வந்துட்டு தம்பி நித்திரியா கிடக்கு நம்மளை வந்து prank செய்ய போகிறோம். அது இதுலேயே சொன்னோம்னு சொன்னால் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காது. நம்ம அந்த அந்த இடத்துல வச்சு பார்த்தீங்கன்னா தான் நமக்கு வந்து நல்லா இருக்கும் வீடியோ. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. அதோட வந்துட்டு தம்பிக்கு மட்டும் இல்லாமல் வந்து அம்மம்மா வந்துட்டு சின்னதாக வந்துட்டு ஒரு prank செய்ய பண்ணுறதா வந்துட்டு
அம்மாக்கு மீச
ஆ அம்மாக்கு தெரியா.
அதெல்லாம் இப்போ சொல்லக்கூடாது ஐயா. அப்போ வந்துட்டு அம்மம்மா வந்துட்டு பின்னால் வந்து ஊஞ்சால் கிடக்குறா, வெக்க தாங்க இல்லாமல் பின்னால் போய் கிடக்குறா. அவன் வந்து நீங்கள் பாருங்க, நாங்கள் வீடியோவில் காட்டுறோம். ஓகே, கடைசி மட்டும் வந்துட்டு வீடியோ பாருங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு சிக்கக்கூடிய மாதிரி இருக்குமே.
ம்
நல்லா என்ன சாப்பிட்றீங்க?
இந்த பழம்
இழந்த பழம் இழந்த பழம்.
எக்ஸ்ட்ரா அந்த பழம் சாப்பிட்றாம்மா. ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. இப்போ வந்து தம்பி வந்துட்டு உள்ள படுத்திருக்கான். அதோட வந்துட்டு என்னென்ன செய்ய போகிறோன்னு சொல்லி அப்படியே நாங்கள் வீடியோவில் பார்ப்போம்.
அம்மா அம்மா
ம்
அம்மம்மா பின்னால் இருக்கா. ஓகே, தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பாருங்கண்டா
ஐயா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் கமெண்ட் பண்ணிட்டு போது நாங்கள் அப்புறம் வீடியோ
அம்மாண்ட கத்தப்புற கத்த நீங்க பாருங்க மறக்காம.
உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். உள்ள போய் வந்துட்டு என்ன செய்ய போகிறோம்னு பார்ப்போம். வாங்க கிட்ட வா, கொண்டா. இங்கே பாருங்க, இதுக்குள்ள போயிட்டு
காணும்டா.
இங்கே ஏன் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வந்து கறி இருக்கு. இந்த கறியை வந்துட்டு நல்லா குத்தி போட்டு நல்லா களியாக்கணும்.
கையில கையில
களியாக்கி போட்டு என்ன செய்ய போகணும் பாருங்க. என்ன எங்கேம்மா சுத்துறாரு
அங்கடக்கு வா, அங்கடக்கு சாகு அங்கட
அங்க என்ன சாவி சாவி இங்கே இருக்கு. இந்த கறியை வந்து நல்லபடியாக இடிக்கணும் நாங்களே.
அம்மாவாக்கு
ம்
நல்ல மாவடியான கைக்கு வலிக்க போகுது. எந்த செல்ல ஐயா திரட்டு அடிக்காது அடி.
சிரட்டை உடஞ்ச அடிக்கிற அடிக்கு தண்ணி தண்ணி என்னம்மா அம்மா பாடுங்க. ஆகாய தென்றலில் அருகில் வந்தது அந்த பாட்டு
இடியாடா இடியாடா அருகில் வந்ததே
பாத்தீங்களா?
நாள்தோறும்.
பாட்டை கேட்டீங்களா அம்மாண்ட? சரி, காணும் காணும்
இல்ல வராதடா, உண்மையா வராது.
வராத நீ
நல்லா அடிச்சு பவுடரா இல்ல மிச்சியில போட்டு அடி. மிச்சியில அம்மாக்கு தீத்து, அம்மாக்கு தீத்து.
சத்தம் போடாது. அப்புறம் எல்லாம் எழும்பினா உங்க தண்ணி
சத்தம் போடக்கூடாது, என்ன கேட்கக்கூடாது, இந்த வெக்க என்ன கேட்கப்படாது.
தண்ணி மாத்துங்க, தண்ணி மாத்துங்க.
திரும்பவும் சொல்றது என்ன கேட்கக்கூடாது.
இப்படித்தான் நம்ம ஒளிச்சு வந்து நித்திர தூக்கத்துல எண்ணெய் வச்சா தெரியாது. அப்போ ஆள் நேச்சு என்ன கிடக்கு அம்மா சரி எண்ணெய் வைக்கிறனால பெய்யா தான் கிடக்க பாருங்க. ஓகே நாங்கள் பூசுவோம் ஆளுக்கு எடுத்துன்னு வாங்க.
பாரு மேடம், நாம தெரியும் தானே சொல்ல வாய் மேல என்னலே இல்லாம
நித்திரை அது கிடக்கட்டும், எடுத்துன்னு வாங்க தண்ணி எடுத்துன்னு வாங்க. மேலே கிடக்கணும். போய் நான் தண்ணியோட கடையில் பார்ப்போம். இன்றைக்கு அம்மா மாட்ட நல்ல வார்த்தையால நாங்கள் கிளிப்பு வாங்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சம்
குடிச்சது தான்.
வாங்க. பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு அம்மம்மா அம்மம்மா படுத்துருக்கா ஊஞ்சாளுக்கு. அம்மம்மாயும் என்னையும் படிவா காட்டேன். சரி அப்படி போ, வாங்க பொட்டு வைக்கலாம் வாங்க. சத்தம் போடாத. பிறகு அண்ணா வாட்ட பேச்சு வந்து
போ போ, என்னடா
என்ன இங்க பாரு நின்று நின்று
அதை கொண்டு புடங்களே.
ஏன் கிடக்குறீங்க?
சரி போ. என்ன கூடாடியா கிடக்கு, கொஞ்சம் கிடக்க கொள்ள விடாண்டாம்.
ஏ ஊஞ்சல் ஆடிடுவா அம்மா கிடக்கட்டுமா? சோறு இதே ரோ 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 ரோ.
விடா இந்த கையெல்லாம் மூஞ்சி எல்லாம்.
இங்க அடே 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 உன்னை கூப்பிட நான் வந்தேன்னா ஆமாம்மா தம்பி தம்பி கிடக்கா நிற்கிறேன் என் உடம்புல தான் நான் என்ன செய்ய போறேன்? இந்த கறியை பிரட்டி ஆளை தண்ணி ஆளை அள்ளி ஊற்ற போகிறோம் தெரியும்.
சரி.
சத்தம் போட கொஞ்சம் இல்லை நாங்கள் போவோமா? ஆமாம் நான் அம்மம்மா பூ சொன்னோம்னு சொல்லி வரையில சும்மா செய்வோம்னு வந்தேன்னா அவன் கண்டுபிடிச்சிட்டான்.
அந்த கத்து கத்துவான்.
சரி அங்கே போம்பாங்க. நான் சின்ன வந்து தினேஷ் வளர்த்துருக்கிறான்.
நான் சத்தம் போட்டது ஒளிஞ்சு கத்தினா நானும் சேர்ந்து கத்துவேன். நான் பார்த்தேன்.
என்ன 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 ஒப்ப நாலு நிமிஷம் வந்து இதுதான் போது. ஐயோ ஏன் இப்படி? சரி சரி, ஐயோ நீ சரி டைம். சரி, இப்ப குளி போ, குளி போ, குளி. இந்தா, போய் குளி போ, குளி போ, குளி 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 குளி.
இருக்க மாட்டேன்.
என்ன மறுபடியும் தாவணி மிஷின் நம்ம செஞ்சுட்டா?
நான் சொல்லலடா.
ஏ கவுத்த கிடையாது.
இங்க வா, அம்மா தண்ணி அடிக்கணும் அவ்வளோ. டேய் அம்மான்னு சொல்லுடா. உனக்கு தாடை இல்லை பழைய கிடக்கு. என்ன மாதிரி எங்கேயா போற? எங்கேயா போற? டேய் தம்பி தம்பி எங்க போற? எங்க போற? எங்கேயா போற? வெளிச்சே போற. டேய் என்ன முழுகுறியா? என்ன முழுகுற?
படிவான பள்ளி சண்டி தான்.
அதுக்கு ஓகே பாத்தீங்க சொன்ன ஒரு மாதிரி அழுத ஆளை வந்துட்டு அம்மா சமாளிச்சு ஒரு மாதிரி வந்துட்டு கூட இருந்தாங்க. என்னைக்கு நடந்த பிள்ளைக்கு? ஆ கதைங்க கதைங்க அங்க அப்புறம் என்ன பேச்சு விழாக்கு அங்க பேட்டா டேய்.
அப்ப ஒற்றுமை அண்ணாவோட ஒற்றுமை பாவம் தானே.
ஆ பதினொன்று நானே கிடைக்கிறேன்.
அவன் நீ உனக்கு தான் செய்வான், வேற செய்யுது வேற ஏதாச்சும் அடிப்பாங்க.
ம் என்ன தம்பி தான் கிடைக்கிறது, வேறு யாரும் கிடைக்கிறது.
ஆ இந்த கறியில் அங்கே கிடக்குறாங்க.
என்னமே என்னமே தெரியும் தானே. என்னமே நான் வீட்டை கிடக்க மாட்டேன்.
அப்போ
அப்ப
நான் நான் இந்த இருந்து காணிக்க போயிடு.
காணிக்க கிடந்த எந்த காணிக்க ஆ என்னண்டு அந்த காணிக்க வைக்கடா அவன் பக்கம்.
ஆ பாம்பு
இதான் நம்ம கடைசியா.
ஆ ஏன் கண்ணா விட நீ இப்போ அம்மா அடிக்க போகிறேன் உனக்கு வீடியோ கட் பண்ணிட்டு.
இப்ப அம்மா இப்ப
சரி.
ஓகே ஒரு மாதிரி வந்துட்டு ஒரு வீடியோ வந்துட்டு எடுத்தா ஜால வச்சேன்னு.
வீடியோ முடியும்.
ம்
ம் கறியெல்லாம் ஊற்றி பிரட்டி
அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா?
ஃப்ரெண்ட்ஸ் சரிதா.
ஃப்ரெண்ட்ஸ்
ம்
அம்மா இப்படி ஆள் வந்திருக்காது. அம்மா சொன்னா பின்ன சொக்கமாக பண்ணித்தலாம்னு சொல்லிதான் ஆள் வந்துட்டு அப்படி வந்துட்டு டவுனுக்கு கூட்டின்னு போன சொன்னோம் அம்மா. அப்போ ஆளு ஆள் அழுது கொண்டு ஒரு மாதிரி சமாளித்து கூட்டின்னு வந்தாச்சேன்னு என்னமோ ஊற்றுங்க தனியால்.
ம் ம்
வேண்டாம்.
ஓகே உண்மை வந்து இந்த வீடியோ கருத்துக்கள் வந்து மறக்காம போகணும். அது வந்து பம்பளா வந்து பம்பளா தம்பி தம்பி செஞ்சு நாங்கள் வேறு வந்து பேசாதீங்க.
மினிசு எப்படி இருக்குன்னு சொல்லி
ஓகே இந்த வீடியோ கருத்துக்கள் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சனாக்காரன் பஸ் டைம் வரீங்கண்டா சனாக்காரன் பஸ் டைம் வரீங்கண்டா
பாபிக் பாபிக்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி
அதில் பெல் பட்டன் சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
வெளியில்.
இதோட நான் முடிச்சுக்கொள்வோம்.
இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். பாய்.